வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. டெட்டுக்கான முதல் class நம்ம தமிழிலிருந்து ஆரம்பிப்போம். தமிழ் இலக்கணத்திலிருந்து நம்ம ஆரம்பிக்க போறோம். இது நம்ம ஒவ்வொரு பேட்சுக்கு நம்ம பண்றது தான். இது வந்து தமிழ் கிளாஸஸ் வந்து டெட்டுக்காக இனி போயிட்டே இருக்கும். சரி, தமிழ் இலக்கணத்திலிருந்து நம்ம முதல் கிளாஸா நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த சார்பெழுத்துகள் வரக்கூடிய குற்றிய லுகர போர்ஷன். ஏன்னா அதுல கம்பல்சரி ஒவ்வொரு கொஸ்டின்ஸ் ஒவ்வொரு எக்ஸாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதனால குற்றிய லுகரம் போர்ஷன் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோவில் இந்த 6 வகை குற்றிய லுகரங்கள் எப்படி வந்தது அப்படிங்கிறதுடைய முழு விளக்கமும் நம்ம பார்க்க போறோம். இதுதான் இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு. அதுக்கு இடையில வரக்கூடிய அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு, அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வச்சு நம்ம இதுல பார்க்க போறோம். முதல்ல பாருங்க, தமிழ் இலக்கணம் வரும்பொழுது சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். அதாவது எழுத்து தமிழ் இலக்கணமே பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த எழுத்துல வந்து முதல் எழுத்து சார்பெழுத்து. அதுல சார்பெழுத்துக்கள்ல 10 வகைப்படும் சொல்லியிருப்போம். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியல் உகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் இப்படின்ட்டு அந்த குறுக்கங்களோட சேர்ந்து 10 வகைப்படும் சொல்லுவோம். அதுல குற்றிய லுகரம் அப்படிங்கிறத வந்து நம்ம இதுல பார்க்க போறோம் class, முதல் கிளாஸா. இதுல என்னன்னா சார்பெழுத்துக்கள்ல குற்றிய லுகரத்துக்கு எவ்வளவு சொல்றோம் அப்படின்னா, இப்போ குற்றிய லுகரத்துல குழந்தை இப்படி ஒரு வார்த்தை இருக்கு, வகுப்பு ஒரு வார்த்தை, பாக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை. இந்த சொற்களை எல்லாம் சொல்லி பாருங்க. 3 சொற்களையும் அந்த கு அப்படின்ற எழுத்து உச்சரிக்கிறதுல வேறுபாடு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அந்த எழுத்து சொல்லோட முதல்லையும் இடையிலையும் வர்றப்ப பாத்தீங்கன்னா முழுமையா ஒலிக்கும். அந்த கூங்கிறது மட்டும் சொல்லோட கடைசியில வர்றப்ப மட்டும் ஒரு மாத்திரைக்கு பதிலா அரை மாத்திரை அளவுக்கு ஒலிக்கும். சரிங்களா? இப்ப குசுடு துபுரு அப்படின்னு சொல்லிட்டு கடைசி எழுத்துக்கள் வருது அப்படின்னா இந்த 6 வல்லின உகரங்களும் பாத்தீங்கன்னா சொல்லோட கடைசியில வர்றப்ப ஒரு மாத்திரைக்கு பதிலா அரை மாத்திரை அளவுக்கு ஒலிக்குது இல்லைங்களா? சரி, இப்படியாக தனக்குரிய ஓசையில் குறைஞ்சு ஒலிக்கிற உகரம் குற்றிய லுகரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது குறுமை இயல் உகரம், குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் குற்றிய லுகரம் அப்படின்னு சொல்லப்படுது. எடுத்துக்காட்டுக்கு காசு, எஃகு, பயறு, பாட்டு, பந்து, சால்பு இதெல்லாம் சொல்லலாம். தனி குறில் எழுத்து அடுத்து வர்ற வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையா ஒலிக்கும். வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதும் முழுமையாகவே ஒலிக்கும். சரிங்களா? இப்படி ஓசை குறையாம ஒரு மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்கிறத முற்றியல் உகரம். மூ நம்ம குற்றியல் உகரம் வச்சிருப்போம், அதுல மூ. சரிங்களா? இது ஒரு டஸ்ட்பின் மாதிரி நம்ம 6 வகை குற்றியல் உகரங்கள் அடங்காத வார்த்தைகள் தூக்கி முற்றியல் உகரத்துல போட்டுடலாம். சரி, இது நமக்கு இடையில கொடுத்துருக்கனால நம்ம ஸ்டார்டிங்ல ஒன்று சொல்லி இதுக்கு எடுத்துக்காட்டா புகு, பசு, வீடு இந்த மாதிரிலாம் சொல்லலாம். தமிழ்ல எழுத்துக்களை குறிப்பிடுறதுக்கு கரம், கான், காரம். இது பாருங்க, கரம், கான், காரம், கேணம். இது எதுக்காக நம்ம சொல்றோம்னா அந்த எழுத்துக்கள் அந்த காலத்துல அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு எழுத்து தனியா அக்கேனம் இதெல்லாம் சொல்றோம்ல, ஐகாரம், புரியுங்களா? அந்த சாரியாக வரக்கூடிய அந்த வார்த்தைகள். குறில் எழுத்துக்களை குறிக்கிறதுக்கு கரம். இதுல பாருங்க, கரம் அப்படிங்கிறது குறில் எழுத்துல குறிக்கிறது. அதாவது அகரம், இகரம், உகரம். ஊ எழுத்தை தனியா சொல்ல மாட்டாங்க, உகரம், ககரம், மகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கான் நெடில் எழுத்துக்களை குறிக்கிறதுக்காக சொல்லப்படுறது கான். ஐகான், ஔகான் சொல்றோம்ல, இப்ப ஐகார குறுக்கம் ஔகார குறுக்கம் சொல்றோம், அந்த மாதிரி ஐகான் ஔகான் இப்படி சொல்லலாம். குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்கிறதுக்கு காரம் அப்படின்னு சொல்றோம். குறில் நெடில் இது ரெண்டுக்கும் பாத்தீங்கன்னா மகாரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம் இப்படின்னு சொல்லலாம். குறிலும் குறிக்கும், நெடிலும் குறிக்கும். ஆயுத எழுத்து குறிக்கிறதுக்கு கேணம், ஆயுதத்துக்கு வந்து அக்கேனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இப்போ இந்த குற்றியலுகரம், குற்றியலுகரத்துடைய வகைகள் இருக்கு இல்லைங்களா, இதுல வந்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இதுல பாருங்க, முதல்ல 6 வகை குற்றியலுகரம்ல முதல்ல வந்து நெடில் தொடர் குற்றியலுகரத்தை பார்ப்போம். இதுல என்னென்ன எடுத்துக்காட்டு, பாகு, மாசு, இதெல்லாம் சொல்லலாம். 6 வகை குற்றியலுகரத்துல எதுக்காக நெடில் தொடர் குற்றியலுகரத்துல, இந்த நெடில் தொடர் குற்றியலுகரம் பார்த்தீங்கன்னா தனி நெடிலை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லப்படுது. இது 2 எழுத்து சொற்களா மட்டும் அமையும். பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நெடில் தொடர் குற்றியலுகரம் 2 ரூல்ஸ், 2 எழுத்துக்கள் மட்டும் தான் வரணும். அதுல முதல் எழுத்து வந்து பாத்தீங்கன்னா அது கடைசி எழுத்துக்கு முதல் எழுத்து பாத்தீங்கன்னா நெடில் எழுத்தாக இருக்கணும். சரிங்களா? இது ஒண்ணு, பாகு, மாசு இதெல்லாம் சொல்லலாம். ஆயுத தொடர் குற்றியலுகரத்துல பாத்தீங்கன்னா எடுத்துக்காட்டாக எஃகு, அகுது அப்படின்னு சொல்றோம். என்ன அப்படின்னா முதல்ல இது குற்றியலுகர வார்த்தைனா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இந்த கடைசி எழுத்து குசுடு துபுரி என்னும் ஏதேனும் ஒரு எழுத்தை கொண்டு முடிஞ்சிருக்கும். இங்க இருக்கக்கூடிய அனைத்து வகையான எழுத்துக்களுக்கும் கடைசியில பாத்தீங்கன்னா குசுடு துபுரி என்னும் ஏதேனும் ஒரு எழுத்தை கொண்டு முடிஞ்சிருக்கும். இப்போ கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து, அதாவது ஈற்று அயல் எழுத்தை கொண்டு அது எவ்வகை குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இப்போ பாருங்க, ஈட்டின் அயல் எழுத்து கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து அக்கு வருதுனால இது ஒரு ஆயுத எழுத்து வரனால நம்ம என்ன சொல்றோம், ஆயுதத்தோட குற்றியலுகரம்னு சொல்றோம். அதே உயிர் தொடர் குற்றியலுகரத்துல பாருங்க, வரலாறு கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து லா வருது. இதுல பாத்தீங்கன்னா இல் கூட்டல் ஆ இருக்கும். இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். லா அப்படிங்கிற நெடில் லா அப்படிங்கும் பொழுது இங்க ஒரு உயிரெழுத்து வர்றதுனால இது உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். கயிறு ஈ வருங்கிறப்ப ஈ கூட்டல் ஈ வரும். இது நமக்கு வன்தொடர் குற்றியலுகரத்துல பாத்தீங்கன்னா இந்த மூணுமே வந்து வல்லினம் மெல்லினம் இடையினம் தெரிஞ்சா போதும். ஏன்னா ஈட்டெழுத்தின் முதல் எழுத்து, அதாவது கடைசி எழுத்துக்கு ஈட்ட எழுத்தின் ஈட்டின் அயல் எழுத்து பாத்தீங்க அப்படின்னா கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து இதுல கசட தபரால, அதாவது இக்கு இச்சு இட்டு கசட தபரால ஏதேனும் ஒரு எழுத்து வந்தா அது வல்லின வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். மென்தொடர் குற்றியலுகரம் பார்த்தீங்கன்னா இங்கு பாருங்க, கடைசி எழுத்துக்கு நஞ்சன நம்மனால ஏதேனும் ஒரு எழுத்து வந்திருக்கும், அது புள்ளி வச்ச எழுத்தா வந்திருக்கும். இது வந்து மென்தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் குற்றியலுகரம் பாருங்க, எரள வளல இந்த மாதிரி கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து பாத்தீங்கன்னா இப்படி வரும்போது இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவ்வளவுதான் இங்க இருக்கக்கூடிய கண்டென்ட். ஸோ இதை நம்ம ஈஸியா, இது முக்கியமான ஒரு ஏரியா, இதுல இருந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வரும். இதுக்கு அந்த குற்றியலுகரத்தோட கையோட வரக்கூடியது நமக்கு இந்த குற்றிய லிகரம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வரும். குற்றிய லிகரம் அப்படின்றப்ப பாத்தீங்கன்னா நமக்கு இந்த குற்றிய லிகரத்தை வந்து ரொம்ப முக்கியமானதை சொல்றது, அதாவது இந்த குற்றிய லிகரத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 இடத்துல மட்டும் தான் வரும். அதுதாங்க நான் இங்க இடத்துல முக்கியமா சொல்லுவேன். இப்ப பாருங்க, வரகு குட்டல் யாது, வரகு யாது, வரகு யாது, வரகு யாதுன்னு வேகமா சொல்லிட்டே இருக்கும்போது வரகி குட்டல் யாது அப்படின்னு நமக்கு வந்துருதா, புரியுங்களா? சோ இந்த மாதிரி வர்றது குற்றி லிகரம்னு சொல்றோம். இந்த 2 சொற்களை சேர்த்து சொல்றப்ப பாருங்க, வரகி யாது அப்படின்னு சொல்லிட்டு வரும். முதல் சொல்லோட கடைசியில் இருக்கக்கூடிய கு அப்படிங்கிற எழுத்தானது கீயாக மாறிடும். இதுதான் அவங்க சொல்ல வராங்க. சரிங்களா? சோ இப்படி வந்தா உகரமானது இகரமாக வரும்போது குற்றி லிகரம் அப்படின்னு சொல்றோம். அதுவும் முழுமையா ஒரு மாத்திரை அளவுல ஒலிக்காம அரை மாத்திரை அளவா குறைஞ்சு ஒலிக்குது. இப்படியாக தன்னோட ஒரு மாத்திரை அளவுல குறுகி ஒலிக்கிற இகரம் குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்லப்படுது. குறுமை குட்டல் இயல் குட்டல் இகரம் குற்றிய லிகரம். சரி, குற்றிய லிகரம் 2 இடங்கள்ல மட்டும் வரும். ஒண்ணு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இடம் 1, குற்றிய லுகர சொற்களை தொடர்ந்து, குற்றிய லுகர சொற்கள், இது வந்து குற்றிய லுகரம் சொல், கொக்கு அப்படிங்கிறது குற்றிய லுகரம், உகரம், சரிங்களா? சோ குற்றிய லுகர சொற்களை தொடர்ந்து யகரத்தை முதல் எழுத்தாக கொண்டது யாதுன்னு வருது பாருங்க. இந்த மாதிரி வரக்கூடியது யகரத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வர்றப்ப குற்றிய லுகரத்துல இருக்கக்கூடிய அந்த உகரமானது இகரமாக மாறிடும். சோ அதுக்கு ரூல்ஸ் என்ன? குற்றிய லுகர வார்த்தையா இருக்கணும், நிலைமொழியில வருமொழியில் வந்து யகரமாக வரணும், சரிங்களா? அந்த இகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவுல இருந்து அரை மாத்திரை அளவா குறைஞ்சு ஒலிக்கும். எடுத்துக்காட்டு கொக்கு குட்டல் யாது கொக்கி யாது, அந்த உகரமானது இகரமாக மாறி. சரி, மியா அப்படிங்கிறது ரெண்டாவதாக சொல்றது. மியா போன வாட்டிக்கு ஏற்ற மாதிரி மியா அப்படிங்கிற அந்த ஓர் அசைச்சொல் ஓசை நயத்துக்காக வர்றது. இதுல மீல வரக்கூடிய இம் குட்டல் ஈ இருக்கு பாருங்க, இதுல இருக்கக்கூடிய இகரம் குற்றி லிகரம் அப்படின்னு சொல்லப்படுது. இது சொற்கள்ல வர்றப்ப தனக்குரிய மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சு ஒலிக்குது. கேள் குட்டல் மியா கேன் மியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு வரோம். குற்றிய லிகரம் தற்போது உரைநடை வழக்கில் இல்லை, இலக்கியங்கள்ல மட்டும்தான் இருக்கு, சரிங்களா? இப்ப இதுல இருக்கக்கூடிய முக்கியமான டைட்டில நம்ம பார்த்துட்டோம். இதுல முன்னாடி என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தமிழ் இலக்கணம். இதுல வந்து தமிழ் எழுத்துகளின் வகையும் தொகையும் அப்படிங்கிற டைட்டில நமக்கு கொடுத்திருப்பாங்க. உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் மனிதன் உற்று நோக்கினா அதோட இயல்புகளை தெரிஞ்சுக்கிட்டான், இப்படியே மொழியை கூட ஆராய்ச்சி ஆழ்ந்து கவனிச்சான், மொழியை எப்படி பேசுறது எழுதுறது அப்படிங்கிறத வரையறை செஞ்சான். அந்த வரையறைகளை தான் இலக்கணம் அப்படின்னு சொல்லப்படுது, சரிங்களா? தமிழ்ல இலக்கண வகைகள் மொத்தம் 5: எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இதுல முதல்ல எழுத்து ஒலி வடிவமாகவோ, அதை ஒலி வடிவமாக எழுப்பப்படுறதும் வரி வடிவமாக எழுதப்படுறதும் எழுத்து அப்படின்னு சொல்லப்படுது. எழுத்துக்கு ஒரு டெபினிஷன், அவ்வளவுதான். இதுல உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல தனியா பார்ப்போம். அதாவது உயிர் எழுத்துக்கள் வந்து உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பா காத்து வெளிப்படுறப்ப உயிர் எழுத்துக்கள் பிறக்குது. வாயை திறக்கிறது மூலமாகவும் உதடுகளை விரிக்கிறது மூலமாகவும் அதே மாதிரி உதடுகளை குவிக்கிறதுனாலையும் ஆவிலிருந்து அவ்வரைக்கும் இருக்கிற 12 எழுத்துக்களும் பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுல குறுகி ஒலிக்கிற எழுத்துக்கள் 5. ஆறிலிருந்து அவ்வரைக்கும் இருக்கிறது வந்து அ, இ, உ, ஏ, ஓ. இது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி பேசிக்காவே தெரிஞ்சிருக்குங்கனால இதை பத்தி ஃபுல்லா இதுல டீட்டெயில போல ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டி அதை சொல்லிட்டு போயிடுறேன். நீண்ட ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் வந்து ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ, ஓ அப்படிங்கிறது, சரிங்களா? ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிக்கிறப்ப அதனுடைய கால அளவு இருக்கு. இந்த கால அளவை வச்சுதான் குறில் நெடில் அப்படின்னு வகைப்படுத்துறோம், சரிங்களா? இதுக்கு மாத்திரை அப்படின்ற ஒரு அளவுகோல் நமக்கு இருக்கு. மாத்திரை அப்படிங்கிறது இங்க கால அளவை குறிக்குது. ஒரு மாத்திரை அப்படிங்கிறது ஒரு முறை கண் இமைக்கிறது, இப்படி ஒரு டைம் இமைக்கிற பாருங்க, அதுவோ இல்ல ஒரு முறை நொடிக்கவோ இப்படி நொடிக்கிற பாருங்க, இந்த மாதிரியோ ஆகக்கூடிய கால அளவுன்னு சொல்லப்படுது. குறில் எழுத்தை ஒலிக்கிறதுக்கு ஆகிற கால அளவு ஒரு மாத்திரை குறிலுக்கு, நெடிலுக்கு 2 மாத்திரை, மெய்க்கு அரை மாத்திரை. இதை வந்து நம்ம பேசிக்காக ஃபர்ஸ்ட் வந்து ஓரளவுக்கு அப்படியே தெரிஞ்சுட்டு போயிடுமே போற போக்குல. இலக்கணம்னு வரும்பொழுது அத்தனையும் பார்த்துக்கணும். மெய் எழுத்துக்களை, மெய் அப்படிங்கிறது உடம்பு, மெய் உடம்பு அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம் இல்லைங்களா? மெய் எழுத்துக்களை ஒலிக்கிறதுக்கு உடல் இயக்கத்தோட பங்கு ரொம்பவும் முக்கியம் இல்லைங்களா? அதாவது காங்காச்சா, ஞாட்டானா, தானாப்பா, மாயாரா, லாவாலா, லாரானா, சரிங்களா? இந்த 18 மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டி இதை நான் பார்த்துட்டு அடுத்தடுத்து போய்க்கிறேன். மெல்லினம்ங்கிறது உங்களுக்கு தெரியும், வல்லினம்ங்கிறது கசடதபர, மெல்லினம் மஞ்சனம்னா இடையினம் எரள வரல.
அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம் தான். உயிர்மெய் அப்படின்னு வரும்பொழுது அந்த சார்பெழுத்துக்களை உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை நம்ம வரிசை போனோம் இல்லைங்க. அந்த உயிர்மெய்னு வரும்பொழுது மெய்யெழுத்துக்கள் 18ஓட சேர்ந்து உயிரெழுத்துக்கள் 12ம் சேர்றதால வரக்கூடிய 216 எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, மெய்யோட உயிர்குறில் சேர்ந்துச்சுன்னா உயிர்மெய் குறில் தோன்றுது. மெய்யோட உயிர் நெடில் சேர்ந்துச்சுன்னா உயிர்மெய் நெடில் தோன்றுது. அதனால உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். சரிங்களா? இப்போ ஆயுத எழுத்துன்னு ஒண்ணு நமக்கு வரும்பொழுது பாத்தீங்கன்னா ஆயுத எழுத்துக்கு தனிநிலை, அதாவது முப்புள்ளி, முப்பார் புள்ளி, அக்கணம் அப்படின்னு வேறு வேறு பெயர்கள் உண்டு. தமிழ் மொழியில உயிர் மெய், உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒண்ணு இருக்குது அப்படின்னா அது அக்கு அப்படின்ற ஆயுத எழுத்து தான். சரிங்களா? இப்ப இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். இதுக்கு அடுத்து இன்னும் டைட்டில் நமக்கு புக்கில் கொடுத்துருக்கிறது வந்து மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். முதல்ல என்னென்ன எழுத்துக்கள் வரும், கடைசியா என்னென்ன எழுத்துக்கள் வரும் அப்படின்னு சொல்லோட முதல்லையும் இடையிலையும் இறுதியிலையும் எந்தெந்த எழுத்துக்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து நமக்கு கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கு. மொழி அப்படிங்கிறது சொல் அப்படிங்கிற பொருள் இருக்கு. சொல்லோட முதல்ல வர்ற எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? உயிரெழுத்துக்கள் 12ம் சொல்லோட முதல்ல வரும். காசா தா நா பா மா இந்த வரிசையில இருக்கக்கூடிய எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லோட முதல்ல வரும். ந ஞ யா வ இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில சில எழுத்துக்கள் மட்டும் சொல்லோட முதல்ல வரும். கொஸ்டின்ஸ் இப்படிதான் நமக்கு கேட்பாங்க. ஙா வரிசையில ஙா, இங்க இருக்கக்கூடிய ஙா மட்டும் தனியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஙா வரிசையில ஙா அப்படிங்கிறது ஒரு எழுத்து மட்டுமே சொல்லோட முதல் எழுத்தா வரும். எடுத்துக்காட்டு ஙணம். இந்த காலத்துல போனா ஙணம் அப்படிங்கிற சொல் தனித்து இயங்காம அங்கணம், இங்கணம், எங்கணம் அப்படின்னு சொற்கள்ல மட்டுமே வருது. சரிங்களா? ஞா வரிசையில ஞா அப்படின்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா ஞா ஞா நெடில் ஞா ஞே ஞோ அப்படிங்கிற 4 எழுத்துக்களும் சொல்லோட முதல்ல வரும். அதிகபட்சம் நம்ம வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ஞாயிறுங்கிற இடத்துல தான் நம்ம அதிகம் பயன்படுத்துவோம். சரிங்களா? யா வரிசையில பாத்தீங்கன்னா இங்க எழுதி வச்சிருக்கிற மாதிரி யா யா யு யு யோ யௌ இந்த 6 எழுத்துக்களும் சொல்லோட முதல்ல வரும். பா வரிசையில ப பா வி வி அப்படின்னு சொல்லி இதுல வரிசையா இருக்கிற அந்த 8 எழுத்துக்களும் சொல்லோட முதல்ல வரும். சரிங்க, அப்போ மொழிக்கு முதல்ல வராத எழுத்துக்கள் என்ன? மெய்யெழுத்துக்கள் 18ம் சொல்லோட முதல்ல வராது. அந்த இக்கு இங்கச்சுன்னு சொல்றாங்க. டா நா ரா ழா லா 3 லாவும். சரிங்களா? லா ழா லா ரா நா இந்த 8 உயிர்மெய் எழுத்துக்களோட வரிசையில ஒரு எழுத்து கூட சொல்லோட முதல்ல வராது. ஆயுத எழுத்து சொல்லோட முதல்ல வராது. ஆயுத எழுத்துக்கு ஒன்றே ஒண்ணு இடையில மட்டும்தான் வரும். சரிங்களா? ஒரு மொழியோட இடையில மட்டும்தான் வரும், ஆயுத எழுத்து வராது. ங ஞ ய வ இந்த உயிர்மெய் எழுத்து வரிசைகள்ல மொழி முதல்ல வர்றதா சொல்லப்படுற எழுத்துக்கள் தவிர மற்ற எழுத்துக்கள் சொல்லோட முதல்ல வராது. இது வந்து மொழி முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். அடுத்து மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது சொல்லோட இறுதியில் கடைசியில் வரக்கூடிய எழுத்துக்கள் மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சொல்லோட அதாவது ஞா நா நா இங்க இருக்கக்கூடிய பாருங்க வரிசை இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 11 எழுத்துக்களும் மொழியின் கடைசியில வரும். சரிங்களா? மொழி இறுதியாக எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லோட கடைசியில் வந்து உயிரெழுத்துக்கள் தனியா வராது. உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்தோட இணைஞ்சு உயிர்மெய்யாக மட்டும்தான் சொல்லோட கடைசியில வரும். அளபடை எழுத்துக்கள் வர்றப்போ உயிரெழுத்துக்கள் சொல்லோட கடைசியில் வரும். அதாவது எப்படின்னா தளியி இப்படின்னு சொல்லும்போதுன்னா இந்த மாதிரி ஒரு வார்த்தை இருக்கு, அளபடை வார்த்தை. இப்ப தளியி இப்படி இருக்குன்னா இது கடைசியில் வரும், இது இறுதியில் வரும். அளபடைகள்ல மட்டும் அந்த உயிரெழுத்து கடைசியில் வரும். ஆயுத எழுத்து சொல்லோட இறுதியில் வராது. காங்காச்சா டா தா பா ரா இந்த வார்த்தைகளை, இந்த எழுத்துக்களை நீங்க படிச்சுக்கணும். இந்த 7 மெய் எழுத்துக்களும் சொல்லோட இறுதியில் வர்றதில்லை. உயிர்மெய் எழுத்துக்கள்ல ஞா எழுத்து, இங்க ஞான்னு இருக்கு பாருங்க, இந்த ஞா எழுத்துக்கள்ல, அதாவது இந்த எழுத்து வரிசை சொல்லோட இறுதியில் வராது. எகர வரிசையில கேலிருந்து நே முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில் வர்றது இல்லை. அதே மாதிரி ஒகர வரிசை ஓ அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த ஓ ஒகர வரிசையில பாத்தீங்கன்னா நோ தவிர, நோ அப்படிங்கிற அந்த எழுத்தை தவிர மற்ற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வர்றது இல்லை. நோ அப்படிங்கிற எழுத்து ஓர் எழுத்து ஒரு மொழியா துன்பம் அப்படின்ற ஒரு பொருள் தரும். ஓர் எழுத்து ஒரு மொழி நோக்கு என்ன பொருள் அப்படின்னு துன்பம் அப்படின்னு சொல்லுவோம். சோ அப்ப சொல்லோட இடையில் வரும் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா கொடுத்துருப்போம். மெய் எழுத்துக்கள் 18 சொல்லோட இடையில் வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லோட இடையில் வரும். மூணாவது ஆயுத எழுத்து சொல்லோட இடையில மட்டும்தான் வரும். அளபடையில மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லோட இடையில வரும். சரிங்களா? சோ இந்த டைட்டில் வரைக்கும் நம்ம இன்னைக்கு கிளாஸஸ் பார்த்துக்கலாம். இனி அடுத்த கிளாஸஸ் வந்து உங்களுக்கு கண்டினியூ வரும். ஒவ்வொரு கிளாஸஸ்லையும் இப்போ குற்றியலுகரம்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான டாபிக் கொடுத்தோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டாபிக் கொடுத்து அதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மாதிரி சில சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கிளாஸஸ் வீடியோ உங்களுக்கு வந்துடும். இது டெட்டோடைய முதல் class, தமிழ் class. இனி எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் உங்களுக்கு வேற வேற ஸ்டாஃப்ஸ் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் கொடுப்பாங்க. சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். Thank you.